வணக்கம். கல்லூரி மாணவிய மயக்க பிஸ்கட் கொடுத்து ஒருத்தன் பலாத்காரம் பண்ணிட்டான். அந்த கேஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வயசுலேயே நம்ம ஸ்கூலுக்கு போகும்போதே நம்ம அப்பா அம்மா நம்மக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஏதாவது ஒன்று கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாது. யாராவது எங்காச்சும் கூப்பிட்டா நீங்கள் போகக்கூடாது. பத்திரமா இருக்கணும். ஏன்னா யார் வேணாலும் எந்த முகத்தோடு வேணாலும் நம்மக்கிட்ட பழகலாம். அல்லது வந்து யார் வேணாலும் நம்மக்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து அதில் வேறு ஏதாவது கலந்து கூட நம்மளுக்கு கொடுக்கலாம். ஒன்று கொல்ல ஆரம்பிக்கலாம். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மயக்கமடைய செய்யலாம். அல்லது வேறு விதமான உபாதைகள் நம்மளுக்கு வந்து ஏற்படலாம். அதனால் வந்து யாருக்கிட்டையும் எந்த பொருளும் வாங்கி சாப்பிடாதீங்க. அதனால் யார் கூப்பிட்டாலும் நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் பெற்றோர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி அதை தான் போதிப்பாங்க. ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே அதான் பண்ணுவாங்க. இப்போ வந்து குழந்தைகள் யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணி விட்ருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது பதினெட்டு ப்ளஸ் வீடியோ தான். இது வந்து ஒரு கிரைம். இந்த கிரைம் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குமரி மாவட்டம் தக்கலையைச் சேர்ந்தவர் ஒரு விவசாயி. அவருடைய மகள் வந்து கோயம்புத்தூரில் ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க. எம்எஸ்சி இறுதி ஆண்டு படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வயசு வந்து இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னாடி அம்மாவும் பொண்ணும் கோயம்புத்தூர் போகிறாங்க. அங்கே கொண்டு போய் கொ புள்ளை வந்து காலேஜில் விட்டுட்டு இவங்க வர்றாங்க. போகிற வழியில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து குமரியிலிருந்து புறப்படக்கூடிய ஒரு ஆம்னி பஸ்ஸு, அந்த ஆம்னி பஸ்ஸில் ஏறுறாங்க. அந்த டிரைவர்கிட்ட பழக்கமாகுது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிரைவரோட அதிகமாக பழக்கம் வச்சுக்கிறாங்க. பழக்கம் எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வரணும், அதுக்கு ஏதாவது ஒரு வந்து ஒரு ஆதரவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொண்ணும் அந்த அவங்க அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணு வந்து எப்போ வேணாலும் நம்ம நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு வாங்க, கொண்டாந்து விட்டுருங்க பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அந்த டிரைவர்கிட்ட. அந்த டிரைவர் வந்து களியக்காவிளை வல்சலாம் அப்படிங்கிறவரோட மகன் வந்து அனீஸு. அவர் வயசு முப்பத்தி ஆறு. அவர் வந்து ஒரு மனைவி இருக்காங்க, குழந்தைகளும் இருக்காங்க அவங்களுக்கு. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து முப்பத்தாறு வயசானவர். இந்த அம்மா இருபத்தி பாப்பா இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. அவர் வந்து அந்த அம்மா கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, உங்கள் பொண்ணு வேறு இல்லை, என் பொண்ணு வேறு இல்லை, உங்கள் பொண்ணு என் பொண்ணு மாதிரி நான் வந்து பார்த்துக்கிறேன். இது வந்து என்னோடய பொண்ணு மாதிரி நான் பாவிச்சுக்கிறேன். நான் வந்து எப்போ உங்களுக்கு அவசர உதவி தேவைப்பட்டாலும் அல்லது வந்து நீங்கள் வந்து காலேஜிலிருந்து உங்கள் பொண்ணை கொண்டாந்து குமரி மாவட்டத்தில் விடுறதுக்கும் இங்கிருந்து நான் வந்து கூட்டிகிட்டு போகும்போது நீங்கள் எனக்கு ஒரு கால் பண்ணிங்கன்னா நான் ஆம்னி பஸ்ஸு புறப்படுற நேரத்தை சொல்லுவேன். கரெக்டாக வந்து நான் டிக்கெட்டும் போட்டு வச்சிட்றேன், நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த டிரைவரு பேசியிருக்காரு. ஆரம்ப காலங்கள்ல வந்து ஒரு நாலு மாசமா, அதுக்கு முன்னாடி நாலு மாசங்களுக்கு வந்து இவங்க வந்து கொண்டைய அ அங்க சேர்த்துறது, அங்கருந்து கூட்டிட்டு வர்றது, மறுபடியும் கொண்டு போய் அங்க விடுறது, மறுபடியும் கூட்டிட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு கான்டாக்ட்ல எல்லா விஷயமும் நடந்திருக்கு. இதுல வந்து பொண்ணுக்கும், அந்த அம்மாவுக்கும் எதுவுமே எந்த ஒரு பாகுபாடும் இல்ல. ஒரு நல்ல ஆளு, அனீஸு பேரு. அதனால ஒரு நல்ல ஆளா இருக்காரு. பார்க்கறதுக்கும், பழகுறதுக்கும் ஒரு நல்ல ஆளா இருக்காரு. இவர் நம்பாம வேற யார் நம்புறது? அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கும், அந்த பொண்ணுக்கும் வந்து மிகவும் நம்பிக்கையுரியான ஆளா அனீஸ் வந்து மாறியிருக்காரு. மெல்ல, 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 மெல்ல இவர் என்ன பண்ணிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ண வந்து எப்படியாவது தான் அடைஞ்சிரணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்து மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அது வந்து இந்த அம்மாவுக்கும், அந்த பொண்ணுக்கும் அது தெரியவே தெரியாது. இப்போ ஒரு அ சம்பவம் நடக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒன்பதாம் தேதி, அதாவது இந்த கடந்த ஒன்பதாம் தேதி வந்து ஒரு இஷ்யூ நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அ கோயம்புத்தூர்லேருந்து குமரிக்கு வர்ற வழியில ஆ படுக்கை அறை வசதி, அதாவது வந்து ஸ்லீப்பர் கோச் அப்படி என்று சொல்லக்கூடிய சொகுசு பஸ்ஸில தான் வர்றாங்க. வந்துகிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு நல்லா தூங்கிருது நைட் டைம்ல. தூங்குன உடனே அந்த டிரைவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நடு சாமத்துல போயி அந்த பொண்ணுகிட்ட அந்த பொண்ண எழுப்பி, "ஏம்மா தூ தூக்கம் வருதா? பசிக்குதான்னு?" கேட்டிருக்காரு. இல்லன்னு சொல்ல மாட்டு, சரி ஓகே, ஓகே இந்தா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இந்த பிஸ்கட் மட்டும் சாப்பிட்டு படுத்து தூங்கு. நான் வந்து உனக்கு வீடு வந்தோன்னே எழுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்கட்ட அந்த பொண்ணுகிட்ட குடுத்துருக்கான். அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, சரி ஓகே இத்தன நாள் நான் பழகுறோம், வர்றோம், போறோம். ப பழக்கம் இவ்வளோ இருக்குது. நம்மள வந்து அதாவது மகள் மாரின்னு வேற சொல்லிட்டான். அதனாலன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து உண்மையிலேயே அந்த பொண்ணு நம்பிருச்சு. நம்புன உடனே அந்த பிஸ்கட்ட வாங்கி சாப்பிட்டு தண்ணிய குடிச்சிட்டு படுத்துருச்சு. படுத்த உடனே இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுகிட்ட வந்து அத்துமீறி பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கிறான். இது காலையில எந்திரிச்சு அந்த பொண்ணுக்கே தெரியாது. காலையில எந்திரிச்ச உடனே, இவன் வந்து என்ன எப்பயும் போல அந்த பொண்ணு எந்திரிச்சிருக்கு. எந்திரிச்ச உடனே இவன் போய் என்னன்னு சொல்லியிருக்கிறான், அ அதாவது அ அங்க பகல்ல டியூட்டி அங்க கிளம்புனா, இங்க விடியகாலம் வந்து க ஈவினிங் கிளம்புனா, இங்க வந்து விடியகாலம் வர மாரி, அந்த மாரி ஒரு ட்ராவலிங் தான். இவன் வந்து இந்த பொண்ணு எந்திரிச்ச உடனே, இவன் போய் அந்த பொண்ணுகிட்ட என்னன்னு சொல்லிக்கிறான், அ நான் உனக்கும் எனக்கும் எல்லா விஷயமும் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிக்கிறான். அப்பதான் அந்த பொண்ணுக்கு வந்து பக்குன்னு ஆயிருக்குது. என்னடா இது! அ இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு, அப்பதான் அந்த பொண்ணுக்கு தான் கெடுக்கப்பட்ட விஷயமே அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே அந்த பொண்ணு இருந்துகிட்டு, இப்படி பண்ணிட்டியே, இரு எங்க அம்மாகிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வயலன்ஸ் ஆக, இவன் உடனே கத்தி எடுத்துட்டு அந்த பொண்ணுகிட்ட, அதாவது நீ உங்க அப்பா கிட்ட சொன்னாவோ, அம்மா கிட்ட சொன்னாவோ, உன்னையும் சேர்த்து உன் குடும்பத்தையும் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மிரட்டியிருக்கான். மிரட்டின உடனே அந்த பொண்ணு வந்து பயந்துருச்சு. பயந்ததுக்கு அப்புறமா இவன் விடவே இல்ல. இன்னொரு விஷயத்தையும் அந்த பொண்ணுங்கள்ட்ட சொல்லிக்கிறான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீயும் நானும் இருந்தது நான் செல்போன்ல வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அது என்ன இருந்தாலும் எல்லாத்துக்கும் காட்டுவேன். உங்க காலேஜில காட்டுவேன். உங்க வீட்ல காட்டுவேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் காட்டுவேன் அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணு மிகவும் பயந்துருச்சு. பயந்த உடனே இப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வந்து யாருகிட்ட என்ன சொல்றது? இதெல்லாம் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்களா? தன்ன இப்படி வந்து ஒரு அநியாயத்தில மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வெளிய சொல்லவும் முடியாம, மெல்லவும் முடியாம அந்த பொண்ணு அழு அழுன்னு அழுதுருக்கு. இப்ப இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டே இருக்கு. அந்த வீடியோவ காட்டி மிரட்டி, அவன் வந்து பல முறை அந்த பொண்ணோட வந்து பலாத்காரம் பண்ணிக்கிறான். தனியா கூட்டிட்டு போயி, எங்கெங்கேயோ கூட்டு போய் அந்த பொண்ண பலாத்காரம் பண்ணிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அம்மாவுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ண கூட்டிக்கிட்டு நேரா மார்த்தாண்டம் காவல் நிலையத்துக்கு போயி அவன் மேல கேஸ் குடுத்துருக்காங்க. அவன அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்திலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, அதாவது வந்து ஒருத்தன் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பழக விடாதீங்க. பெண் குழந்தைகள என்னைக்குமே அவன் நல்லா பேசுறான், அவன் நல்லா ப நம்ம இப்ப கேர் பண்றான், அவன் வந்து உண்மையா இருப்பான் அப்படின்னு சொல்லி தயவு செய்து பெண் குழந்தைகள வந்து அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் இல்ல, எந்த ஒரு சீக்கிரமா இருந்தாலும் அ பெண் குழந்தைகள யாருகிட்டயும் பழக விடாதீங்க. யாராவது ஏதாவது ட்ரெயின்லயோ, பஸ்ஸுலயோ அல்லது வே ஏதாவது வி எந்த கார்லயோ உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் சரி, நீங்க அப்பா, அம்மா அவங்க குடுக்குற பொருள்கள் மட்டும் நீங்க தயவுசெய்து யூஸ் பண்ணுங்க. அடுத்தவங்க கொடுக்குற பொருள்களையோ, உடைமைகளையோ நம்ம யூஸ் பண்றது எவ்வளவு ஒரு பெரிய தப்புங்கிறது இந்த பொண்ண பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலம் மிகவும் கொடிதா இருக்கிறது. அந்த அந்த பையன் வந்து அந்த ஆள் வந்து சொல்லிக்கிறான், "நான் உன் பொண்ண என் பொண்ணு மாரி பார்த்துக்கிறேன்" அப்படின்னு சொல்லும்போது, ஒரு மகள் ரேஞ்ச தான் அவன் பார்த்துருப்பான். மகள் மகள் ரேஞ்சா பார்த்தவன் வந்து இந்த மாரி ஒரு தப்பு செஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அவன் மகளையே தப்பான கண்ணோட்டத்துல பார்க்க மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? இதுதான் நான் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, யார நம்பியும் நம் வந்து நம்ம பெண் குழந்தைகள அ அவங்கள நம்பி அனுப்புறதுங்க அப்படிங்கிறது வந்து மாபெரும் தவறு. இது வந்து இந்த செய்தி இதோடையே கடைசியா முடியணும். இதுக்கப்புறம் பெண் குழந்தைகள் மிகவும் உஷாரா இருங்க. அ எப்படி யாருகிட்ட பழகணும்? எந்த மாரி சூழ்நிலையில நம்ம இருக்கணும்? அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் கே கேர்ஃபுல்லா இருங்க. இன்னும் நிறைய சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அ பெண் குழந்தைகள வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து யார்கிட்டயும் பழக விட மாட்டோம். சின்ன குழந்தையிலே நம்மளுக்கு சொல்லி வளர்த்துறாங்கல்ல. ஒருத்தன் ஏதோன்னு குடுத்தா வாங்கி சாப்பிடாத, ஏதோ ஒருத்த பக்கம் கூப்பிட்டா நீ தனியா போகாத, அ அப்படின்னு சொல்றோம்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, பெத்த அப்பா, அம்மா, பெத்த அப்பா, அண்ணன், தம்பி, சகோதரன் இந்த மாரி இடத்துலயே பெண்களுக்கு சேஃப்டி இருக்காது. அப்படிங்கும்போது அடுத்தவன் வந்து தன்னுடைய குழந்தைய நல்லா பார்த்துக்குவான். அ சேஃபா கூட்டு போய் சேஃபா கூட்டு வரான்னு சொல்லிட்டு நம்புறது வந்துங்கிறது வந்து அந்த அவங்க வந்து ஒரு அப்பாவிகளா இருந்திருக்கணும். அல்லது வந்து முட்டாள்களா இருந்திருக்கணும். அல்லது வந்து எந்த ஒரு அறிவு ஞானமுமே இல்லாம அப்படி இருந்திருக்கணும். அந்த அந்த மாதிரி இருந்திருந்தா தான் இந்த மாரி கொ கொடூரங்கள்கிட்ட வந்து ஈஸியா ஏமாறுவாங்க பெண்கள். அ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல வந்து பெண்கள் மிகவும் உஷாரா இருக்கணும். குறிப்பா பெற்றவர்கள் வந்து மிகவும் உஷாரா இருக்கணும். எந்த நேரத்தில என்ன வேணாலும், எப்படி வேணாலும் நடக்கலாம். பெண்கள் உஷாரா இருங்க, உஷாரா இருங்க, உஷாரா இருங்க. நன்றி, வணக்கம்.